எலும்பு மண்டலம் வலுவாக வேண்டுமென்றால் உங்களுடைய இரைப்பை, அதாவது வயிறு, அது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். வயிறு புண்ணாக இருப்பவர்களுக்கு தான் பெரும்பாலும் எலும்பு மண்டல சத்து குறைபாடு ஏற்படுகிறது. எலும்பு சத்து குறைவு என்பது வயிறு புண்ணாக இருப்பவர்களுக்கு தான் என்பதனால் வயிறு புண்ணாகாமல் எப்படி வைத்துக் கொள்கிறோம் என்பதை பார்த்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு எலும்பு மண்டலத்தை வலுப்படுத்தி விடலாம். இதற்கு சிறிதளவு ஜீரக பொடியை ஒரு ஸ்பூன் அளவு வெண்ணெயில் குழைத்து ஒரு நாளைக்கு இருமுறை என்று ஒரு 20 நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டால் எவ்வளவு வயிறு புண்ணாக இருந்தாலும் நன்றாக ஆறிவிடும். அதன் பின்பு 2 நாட்களுக்கு ஒரு முறையோ அல்லது 5 நாட்களுக்கு ஒரு முறையோ இந்த ஜீரகமும் வெண்ணையும் சேர்த்து சாப்பிட்டு வயிறு புண் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொண்டாலே உங்களுடைய எலும்பு மண்டலம் என்பது தானாகவே வலுவாகிவிடும். எலும்பு வலுவாக்குவதற்கு முக்கியமான மூலிகையாக பிரண்டை கருதப்படுகிறது. அந்த பிரண்டையை நீங்கள் துவையல் செய்து சாப்பிடலாம், அல்லது பிரண்டையை காய வைத்து பொடியாக தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. பிரண்டை பொடியில் ஒரு சிட்டிகை அளவு பச்சை தண்ணீரில் கலந்து ஒரு நாளைக்கு காலை இரவு என 2 முறை பருகினீர்கள் என்றால் நன்றாக எலும்பு வலுப்பெறும். உப்பு சாப்பிட்டாலும் பிரண்டை சாப்பிட்டாலும் எலும்புகள் வலுப்பெறும். இரைப்பையை எவ்வளவுக்கு எவ்வளவு ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எலும்பு வலு இயற்கையாகவே உருவாகும். அதனால் வயிறு புண்ணாகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானது. அதற்கு இந்த ஜீரகமும் வெண்ணையும் உங்களுக்கு உதவி செய்யும்.